ஏதோ ஒரு விசித்திரமான காரியத்தில் ஈடு அவருடைய தொனியில சிறிது பரிகாசம் கலந்திருப்பதா முக்கியமான சம்பவம் நிகழ்ந்துருச்சு. சிவகாமி கிட்ட நான் காதல் கொண்ட சிவகாமியோட உடம்பின் மென்மைக்காக ஒரு வகை விசித்திரமான பைத்தியம் போல இருக்கிறதே. புலிகேசியுடைய உள்ளத்துல அசூயைங்கிற பாம்பு படமெடுத்து ஆடுவதை அறியாதவரா நாகநந்தி பிக்ஷு தம்முடைய இருதயத்தை திறந்து சொல்லத் தொடங்கினாரு. தம்பி, குழந்தை பிராயம் முதற்கொண்டு எனக்கு அறிவு தெளிந்த நாளிலிருந்து நான் அஜந்தா மலை குகைகளில் வளர்ந்து வந்தேன். அஜந்தா சங்கிராமத்தில் பிக்ஷுக்களும் அவர்களுடைய சிஷ்யர்களும் இருந்தார்கள். என் இருபதாவது பிராயம் வரையில் உயிருள்ள பெண்ணை நான் பார்த்ததில்லை. அதாவது சதை, இரத்தம், எலும்பு, நகம் ஆகியவற்றாலான மானிட பெண்ணை பார்த்ததில்லை. ஆனால் ஜீவனுள்ள பெண்களை பார்த்திருக்கிறேன். ஒருவனுடைய இருதய அந்தரங்கம் வரைக்கும் சென்று ஊடுருவி பார்க்கும் சக்தி வாய்ந்த விசால நயனங்களுடைய பெண்களை பார்த்திருக்கிறேன். மானிட குலத்துக்கு எட்டாத தெய்வீக சௌந்தரியம் வாய்ந்த மட மங்கையர்களை பார்த்திருக்கிறேன். அழகுக்கு அழகு செய்யும் திவ்ய ஆபரணங்களை அணிந்த அணங்குகளை பார்த்திருக்கிறேன். தங்கள் கூந்தலில் மலர் அணிந்ததனால் அம்மலருக்கு அழகை தந்த பெண்களை பார்த்திருக்கிறேன். சாந்தம் குடிகொண்ட பெண்களையும் கருணை வடிவான பெண்களையும் மினுக்கி மயக்கும் மோகினி ரூபம் கொண்ட மாயப் பெண்களையும் பார்த்திருக்கிறேன். இவர்களையெல்லாம் அஜந்தா விகாரங்களில் உள்ள சுவர்களிலே பார்த்தேன். மகா சைத்ரிகர்களான பிக்ஷுக்கள் தீட்டிய அற்புத சித்திர வடிவங்களிலே பார்த்தேன். அந்த சித்திர வடிவங்கள் எல்லாம் என்னை பொறுத்தவரையில் உயிருள்ள ஸ்திரீ புருஷர்கள்தான். நான் அவர்கள் அருகில் சென்றதும் என்னை அவர்கள் வரவேற்பார்கள், முகமன் கூறுவார்கள், க்ஷேமம் விசாரிப்பார்கள். அவர்களோடு நானும் மனம் விட்டு பேசுவேன். அவர்களுடைய க்ஷேம லாபங்களை விசாரிப்பேன். வெளி உலகத்து விஷயங்களை பற்றியெல்லாம் அவர்களிடம் கேட்பேன். மௌன பாஷையில் அவர்கள் மறுமொழி சொல்வார்கள். இப்படி நான் தினந்தோறும் பார்த்து பேசி பழகிய சித்திர வடிவங்களுக்குள்ளே முக்கியமாக ஒரு பெண்ணின் வடிவம் என்னுடைய சிந்தையை கவர்ந்திருந்தது. அவளுடைய பொன்னிற மேனியின் சோபையை அவள் இடையில் உடுத்தியிருந்த நீல நிற பட்டாடையும் மாந்தளிர் நிறத்து உத்திரியமும் அதிகமாக்கி காட்டின. புன்னகை பூத்த அவளுடைய இதழ்களின் செந்நிறமும் அவளுடைய கருங்கூந்தலில் குடியிருந்த செவ்வாம்பல் மலரின் சிவப்பு நிறமும் ஒன்றையொன்று தூக்கியடித்தன. தாமரை இதழ் போல வடிவம் அமைந்த அவளுடைய கண்களின் கருவிழிகள் என்னுடைய இருதயத்தை ஊடுருவி நோக்கிய போது என் இருதயத்தில் நான் அதுகாரும் அறிந்திராத வேதனையும் இன்பமும் உண்டாயின.
அந்த சித்திர உருவம் தீட்டப்பட்டிருந்த விகாரத்தின் எந்த பக்கத்தில் எந்த மூலையில் நின்று பார்த்தாலும் அந்த பத்மலோச்சனையின் கண்கள் என்னையே நோக்குவது போல் இருந்தன. அவ்வளவு அற்புத வேலை திறமையோடு யாரோ ஒரு சைத்ரிக பிரம்மா அந்த உருவத்தை தீட்டியிருந்தார். அந்த சித்திரத்தை வரைந்து முன்னூறு வருடங்களுக்கு மேல் ஆகியிருந்த போதிலும் வர்ணங்கள் சிறிதும் மங்காமல் நேற்று எழுதியவை போல் விளங்கின. அந்த சித்திர பெண்ணின் உருவத்தில் இன்னொரு விசேஷம் இருந்தது. அவள் இடைவளைந்து நின்ற நிலையும் அவளுடைய கரங்களும் கழுத்தும் அமைந்திருந்த தோற்றத்தில் காணப்பட்ட நெளிவும் அவள் ஏதோ ஒரு விசித்திரமான காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறாள் என்பதை புலப்படுத்தின. ஆனால் அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்பது எனக்கு புலப்படவில்லை. என் மனத்திற்குள் எவ்வளவோ யோசனை செய்தும் அதை என்னால் அறிய முடியவில்லை. கடைசியில் சைத்ரிக பிக்ஷு ஒருவரை கேட்டேன். அவர் அந்த பெண் பரதநாட்டியம் ஆடுகிறாள் என்று சொன்னார். பிறகு பரதநாட்டியம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்பினேன். பரதசாஸ்திரம் என்னும் ஒரு நூல் இருப்பதாக தெரிந்து கொண்டு அந்த நூலை சம்பாதித்து படித்தேன். பரதநாட்டிய கலையின் பல அம்சங்களையும் நன்கு தெரிந்து கொண்டேன். இதற்கு பிறகு அந்த ஓவியக்கன்னி என் உள்ள காட்சியில் பரதநாட்டியம் ஆடத் தொடங்கினாள். பரதநாட்டிய கலைக்குரிய பலவித தோற்றங்களிலும் அவள் காட்சியளித்தாள். பற்பல முத்திரைகள், ஹஸ்தங்கள், பலவித அபிநய தோற்றங்கள் என் அகக்கற்பனையில் தோன்றிக் கொண்டே இருந்தன. பகலிலும் இரவிலும் சதா சர்வ காலமும் அந்த கற்பனை பெண் என் உள்ளத்தை கொள்ளை கொண்டிருந்தாள். அப்போதுதான் எனக்கு முதன் முதலில் வெளியுலகத்துக்கு போக வேண்டும், நாடு நகரங்களில் வாழும் ஸ்திரீ புருஷர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டாயிற்று. ஒருவேளை அந்த மாதிரி உண்மையாகவே ஒரு பெண் எங்கேனும் இருக்கலாம் அல்லவா என்ற சபலம் ஏற்பட்டது. இந்த ஆசை காரணமாகவே அஜந்தா நதி வழியை பிடித்து கொண்டு வெளியே வந்து மலையடிவாரத்து கானகங்களிலே நான் சுற்ற ஆரம்பித்தேன். அப்போதுதான் தம்பி, ஒரு நாள் உன்னை பார்த்தேன். பேச்சு மூச்சற்று கிடந்த உன் உடம்பில் பிராணனை ஊட்டினேன். அது முதல் என் மனப்போக்கில் ஒரு மாறுதல் உண்டாயிற்று. சித்திரத்தில் பார்த்து கற்பனையில் நான் வளர்த்து வந்த பெண் சிறிது சிறிதாக என் உள்ளத்திலிருந்து மறையலானாள். அவள் இருந்த இடத்தில் நீ வந்து சேர்ந்தாய். நீ என் சொந்த உடன் பிறந்த சகோதரன், என்னுடன் இரத்த தொடர்புடையவன் என்பதை அறிந்த பிறகு என் இருதயத்தில் அந்த சித்திர நாட்டியக்காரிக்கு சிறிதும் இடமில்லாமல் போய்விட்டது. தம்பி, சிறிது காலத்துக்கெல்லாம் நீயும் நானும் அஜந்தா மலை குகையை விட்டு வெளியேறினோம். நீ வாதாபி சிம்மாசனம் ஏறினாய். நீயும் நானுமாக எத்தனையோ யுத்தங்கள் நடத்தி ஜெயித்தோம். எத்தனையோ ராஜதந்திரங்களையும் இராணுவ தந்திரங்களையும் கையாண்டு வெற்றி பெற்றோம். துங்கபத்ரையிலிருந்து நர்மதை நதி வரையில் சளுக்க சாம்ராஜ்யம் படர்ந்து தழைத்தது.
திராபத ஹர்ஷவர்த்தன சக்கரவர்த்தியும் வராக கொடியைக் கண்டு அஞ்சலானார். இந்த நாட்களில் நான் ஏற்றுக்கொண்டிருந்த பிக்ஷு விரதத்தை நிறைவேற்றுவது எனக்கு கொஞ்சமும் கஷ்டமாயில்லை. வாதாபி நகரத்திலும் மற்றும் நான் யாத்திரை செய்த பட்டணங்களிலும் கிராமங்களிலும் எத்தனையோ ஸ்திரீகளை நான் பார்த்தேன். அஜந்தா குகை சுவர்களில் நான் பார்த்த சித்திர பெண் வடிவங்களோடு ஒப்பிடும்போது இந்த மானிட பெண்கள் அழகற்ற அவலட்சண வடிவங்களாக தோன்றினார்கள். அந்த சித்திர பெண்களை பார்த்து அவர்களுடைய அழகை வியந்த கண்களினால் இந்த சாதாரண மானிட ஸ்திரீகளை பார்க்கவே முடியவில்லை. உலகத்திலே மனிதர்கள் என்னத்திற்காக ஸ்திரீகள் மீது மோகம் கொண்டு பைத்தியம் பிடித்து அலைகிறார்கள் என்று வியந்தேன். தம்பி, ஒருவர் பின் ஒருவராக நீ ஆறு பெண்களை மணந்த போது உன்னுடைய பரிதாப நிலையை குறித்து இரங்கினேன். இப்படியெல்லாம் பிக்ஷு பேசுனத இத்தனை நேரம் மௌனமா இருந்து கேட்டுட்டு இருந்த புலிகேசி இப்ப குறுக்கிட்டு சொன்னாரு. ஆமண்ணா, அதையெல்லாம் நினைத்தால் ஏன் அந்த பைத்தியகாரத்தனங்களில் இறங்கினோம் என்று எனக்கும் ஆச்சரியமாய்த்தான் இருக்கிறது. என்ன செய்யலாம், எங்களுக்கெல்லாம் அனுபவித்த பிறகுதான் புத்தி வருகிறது. நீயோ பெண்மோகம் என்பது எவ்வளவு அசட்டுத்தனம் என்பதை முன்னதாகவே கண்டுகொண்டு விட்டாய் அப்படின்னு சொன்னாரு. புலிகேசி சக்கரவர்த்தி இப்படி சொன்னப்ப அவருடைய தொனியில சிறிது பரிகாசம் கலந்திருப்பதா தோன்றுச்சு. ஆனா அறிவு கூர்மை மிக படைத்த பிக்ஷுவுக்கு அச்சமயம் அது தெரியல. அவர் இன்னும் என்ன சொன்னார்னா, இல்ல தம்பி இல்ல, உன்னோட புகழ்ச்சிக்கு நான் அருகனல்ல. நீங்க எல்லாரும் பட்டு அனுபவிச்சதுக்கு அப்புறமா உண்மைய கண்டுட்டீங்க. ஆனா நானும் எத்தனையோ காலம் துறவரத்தை அனுஷ்டித்ததுக்கு அப்புறமா, யவன பிரவத்தையெல்லாம் இழந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு பெண்ணுடைய காதலுக்கு வயமான. ஆனா என்னுடைய காதல் மற்ற உலகமாந்தரின் காதலை ஒத்தது அல்ல. அதை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி நான் காதல் வயப்பட்ட வரலாற்றை சொல்லணும். வடக்குல ஹர்ஷமகா சக்கரவர்த்தியோடு நாம ஒரு உடன்படிக்கைக்கு வந்து நர்மதைக்கு தெற்க அவருடைய சைனியங்கள் வரதில்லை அப்படின்னு வாக்குறுதி பெற்றதுக்கு அப்புறமா தென்னாட்டு படையெடுப்புக்கு முன்னாயத்தம் செய்யறதுக்காக நான் போனேன். தென்னாடெங்கும் பௌத்த மடங்களும் ஜைன மடங்களும் ஏராளமா இருந்தபடியால என்னோட வேலை ரொம்பவும் சுலபமா இருந்துச்சு. காஞ்சி ராஜவிகாரத்துல கூட நமக்காக வேலை செய்யற பிக்ஷுக்கள் கிடைச்சாங்க. அப்புறமாதான் உனக்கு சைனியத்தோடு கிளம்பும்படி ஓலை அனுப்புனேன். அனுப்பிட்டு நான் மதுரைக்கு பிரயாணப்படுறதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையிலேயே முக்கியமான சம்பவம் நிகழ்ந்துருச்சு. தம்பி, சளுக்க சாம்ராஜ்யத்துடைய விஸ்தரிப்புக்கான வேலைகள்ல நான் பூரணமா ஈடுபட்டிருந்த போதிலும் இடையிடையே சிற்ப சித்திர கலைகள்ல என்னுடைய மனசு செல்லாம தடுக்க முடியல.
காஞ்சியில சில அற்புதமான சிற்பங்களை பார்த்தேன். மாமல்லபுரம்னு புதிதா பெயர் பெற்ற துறைமுகத்துக்கு பக்கத்துல சில அதிசயமான சிற்ப வேலைகள் நடைபெறுவதா கேள்விப்பட்டேன். மதுரைக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை பார்க்கணும் அப்படின்னு போனேன். மாமல்லபுரத்து சிற்பங்கள் உண்மையில அதிசயமாகவே இருந்துச்சு. அந்த வேலைகளை நடத்தி வைக்கிற பெரிய சிற்பி ஒருவர் அரண்யத்துக்கு நடுவுல வீடு கட்டி கொண்டு வசிப்பதா கேள்விப்பட்டேன். அவரை பார்க்கணும்னு விரும்பி அவருடைய சிற்ப வீட்டை தேடிக்கொண்டு போனேன். அந்த மகா சிற்பியோட வீட்டுல பல அற்புதங்களை பார்த்தேன். முக்கியமா ஆயனர் அப்ப செய்வதில் ஈடுபட்டிருந்த நடன சிலைகள் என்னுடைய மனசை ரொம்பவும் கவர்ந்துச்சு. அஜந்தாவோட புத்த விகாரத்துடைய சுவரில் நான் பார்த்த நடன பெண்ணோட உருவத்தை அவை எனக்கு நினைவூட்டுச்சு. அந்த நடன சிலைகளை பார்த்து வியந்து கொண்டிருந்தப்ப ஒரு மகா அற்புதம் நிகழ்ந்துச்சு. வீட்டோட பின்கட்டிலிருந்து ஒரு பெண்ணுருவம் நாங்க இருந்த சிற்ப மண்டபத்துக்கு வந்துச்சு. ஊனும் உடலும் உயிரும் உள்ள உருவந்தா. ஆனா அஜந்தா சுவரில் நான் பார்த்த சித்திரத்துக்கும் இந்த உருவத்துக்கும் அணுவளவும் வேற்றுமை இல்லை. அதே பூரண சந்திரனை ஒத்த முகம், பொன்னிற மேனி, அதே வர்ணமுள்ள உடைகள், நெஞ்ச ஊடுருவி பார்க்கிற நீண்ட நயனங்கள், கூந்தலை எடுத்து கட்டியிருந்த விதமும் அப்படியே இருந்துச்சு. சற்று நேரம் நான் காண்பது உண்மையான தோற்றமா அல்லது சித்த பிரமையா அப்படின்னு பிரமிச்சிருந்தேன். அந்த உருவம் அதோட செவ்விதழ்களை சிறிது விரித்து, அப்பா, இந்த சுவாமிகள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் உண்மைன்னு உணர்ந்த. ஆயன சிற்பி என்ன பார்த்து, இவள் என்னுடைய மகள் சிவகாமி, இவளுடைய நடனத் தோற்றங்களைத்தான் நான் சிலை வடிவங்களாக அமைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. சற்று நேரத்துக்கெல்லாம் சிவகாமி நடனமாடுனா. தம்பி, அந்த நேரம் முதல் இந்த உலகமே எனக்கு புதிய உலகமா மாறிடுச்சு. இந்த உலகத்துல யுத்தத்தையும் ராஜதந்திரத்தையும் ராஜ்யபாரத்தையும் விட முக்கியமான காரியங்களும் இருக்கின்றன அப்படிங்கிறத உணர்ந்த. அஜந்தா அடிவாரத்துல உன்னை சந்திக்கிறதுக்கு முன்னாடி சில காலம் அங்க நான் கண்ட நடன சித்திரம் எப்படி என் உள்ளத்தை கவர்ந்துச்சோ, அல்லும் பகலும் அதே நினைவா இருக்க செஞ்சுதோ, அதே மாதிரி இப்ப சிவகாமியுடைய உருவம் என்னுடைய உள்ளத்தை கவர்ந்துச்சு. உள்ளத்தை மட்டுமா, ஊனையும் உயிரையும் உயிரோட ஒவ்வொரு அணுவையும் கவர்ந்துருச்சு. ஆம் தம்பி, சிவகாமி கிட்ட நான் காதல் கொண்ட, பிரேமை கொண்ட, மோகம் கொண்ட, இன்னும் உலகத்து பாஷைகள்ல என்னென்ன வார்த்தைகள் அன்பையும் ஆசையையும் குறிக்கிறதுக்கு இருக்குதோ அவ்வளவு வார்த்தைகளையும் குறிப்பிட்ட போதிலும் காணாதுன்னு சொல்லக்கூடிய வண்ணம் அவள் மீது பிரியம் கொண்ட. காதல், பிரேமை, மோகம்ங்கிற வார்த்தைகளை இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் கோடானு கோடி மக்கள் எத்தனையோ கோடி தடவை உபயோகித்திருக்காங்க. ஆனா அந்த வார்த்தைகளின் மூலம் நான் குறிப்பிடுற உணர்ச்சிய அவங்க அறிந்திருக்க மாட்டாங்க. என்னுடைய காதல்ல தேக தத்துவம்ங்கிறது கொஞ்சமும் கிடையாது.
சிவகாமியுடைய உருவத்தைக் கண்டு நான் மோகித்து விடல. அவளோட உருவத்தை காட்டிலும் அழகிய சித்திர சிற்ப வடிவங்களை நான் கண்டிருக்க. சிவகாமியுடைய பசும்பொன் மேனி நிறத்துக்காக அவள் மீது நான் காதல் கொள்ளல. அந்த மேனி நிறத்தை காட்டிலும் பிரகாசமான பொன்னிறத்தை இதோ இந்த சந்திரன் கிட்ட காணலாம். சிவகாமியுடைய கண்ணழக கண்டு நான் மயங்கிடல. அவள் வளர்த்த ரதிங்கிற மான்குட்டியுடைய மருண்ட கண்கள் சிவகாமியுடைய கண்களை காட்டிலும் அழகானவை. சிவகாமியோட உடம்பின் மென்மைக்காக அவள் மீது நான் ஆசை கொள்ளல. அவளோட உடம்பை காட்டிலும் அதிக மென்மை பொருந்திய எத்தனையோ புஷ்பங்கள் உலகத்துல இருக்குது. ஆம் தம்பி, சிவகாமி கிட்ட நான் கொண்டிருக்கிற காதல்ல தேக தத்துவம்ங்கிறதே கிடையாது. ஆகையால இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உனக்காக நான் ஏத்துக்கிட்ட பிக்ஷு விரதத்துக்கு சிவகாமியினால யாதொரு பங்கமும் நேரல. இப்படி நாகநந்தி சொல்லி வந்தபோது அவருடைய முகத்துல அசாதாரணமான ஒரு கிளர்ச்சி காணப்பட்டுச்சு. புலிகேசி தம்முடைய மனத்துல, இது என்ன ஒரு வகை விசித்திரமான பைத்தியம் போல இருக்கிறதே, மகேந்திரனுடைய சிறையில் வெகு காலம் கிடந்ததனால் புத்தி மாறாட்டமாகிவிட்டதா அப்படின்னு எண்ணமிட்டாரு. புலிகேசியுடைய முகபாவத்தை கொண்டு இதை யூகித்து உணர்ந்த நாகநந்தி அடிகள் சொன்னாரு, இல்ல தம்பி இல்ல, எனக்கு பைத்தியமெல்லாம் பிடிச்சிடல. இவ்வளவு தெளிவாக என்னுடைய அறிவு இதற்கு முன்னாடி எப்பவுமே இருந்ததில்லை. எனக்கு உண்மையில சிவகாமி மீது ஆசையே கிடையாது. அவளை ஆட்கொண்டிருக்கிற கலை தெய்வத்தினிடந்தா மோகம். சிவகாமி சுயப்பிரஜைய இழந்து தன்னை மறந்து ஆனந்த வெளியில மிதந்து நடனமாடுறப்ப நானும் தன்வசம் இழந்து விடுறேன். அப்ப எனக்கு உண்டாகிற ஆனந்தம் இந்த உலகத்துல வேற எந்த காரியத்திலுமே ஏற்பட்டதில்லை. தம்பி, மகேந்திர பல்லவனா நான் எவ்வளவோ பகைக்கிறேன், துவேஷிக்கிறேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மகேந்திரனும் நானும் ஒரே அபிப்பிராயம் கொண்டவங்க. சிவகாமி கேவலம் மனிதர்களுக்கு மனைவியாக பிறந்தவள் அல்லன்னு, அவளுடைய அற்புத கலை தெய்வத்துக்கே அர்ப்பணமாக வேண்டிய கலைன்னு ஒரு நாள் ஆயனர்கிட்ட மகேந்திர பல்லவன் சொன்னான். புத்தர் சிலைக்கு பின்னாடி இருந்து அதை நான் கேட்டேன். அவனோட கூற்ற மனசுக்குள்ள பூரணமா ஆமோதிச்ச. தம்பி, நீ நிச்சயமா நம்பலாம், சிவகாமி கிட்ட நான் கொண்ட காதல்னால என்னுடைய பிக்ஷு விரதத்துக்கு யாதொரு பங்கமும் நேராது அப்படின்னு முடிச்சாரு நாகநந்தியடிகள்.